Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன தமிழ் படம். படத்தோட நேம் Ayalaan. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி மூணு ஸ்டோரியாக சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டோரி, ஒரு கார்ப்பரேட் வில்லன், அவனோட எய்ம் பூமிக்கு கோரில் இருக்க நோவா கேஸுங்கிறத எடுக்கிறது. அதை எடுத்து அதை பேஸ் பண்ணி பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுங்கிறதுல தீவிரமாக எய்மில் இருக்கான். அந்த கோர் வரைக்கும் ட்ரில் பண்ணுறதுக்கு ஸ்பார்க்குங்கிற ஸ்டோனோட பவர் தேவைப்படுது. அந்த ஸ்டோனும் அவங்ககிட்ட இருக்குது. அந்த ஸ்பார்க்குங்கிற ஸ்டோன் நம்ம கிரகத்தை சேர்ந்ததுல வேற்று கிரகத்தை சேர்ந்தது. அந்த ஸ்டோனை வச்சுக்கிட்டு கோரில் இருக்க நோவா கேஸை எடுக்கிறதுக்காக பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டாவது ஸ்டோரி, கொடைக்கானலில் ஒரு வில்லேஜில் ஹீரோ சிவகார்த்திகேயன் இருக்காரு. அவரும் ரொம்ப நல்லவர், எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காத, எல்லா உயிரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல மனசோட இருக்காரு. ஆனால் அவரோட விவசாயத்தில் வெட்டுக்கிளிகளால் பெரிய லெவலில் தாக்குதல் உண்டாகி லாஸ் ஆகுது. ஸோ வேற வழி இல்லாமல் சென்னைக்கு வந்து அவர் இன்கம் வந்து ஏர்ன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்துட்டு யோகி பாபு கருணாகரன் கேங்கோட சேர்ந்துடுறாரு. மூணாவது ஸ்டோரி, பூமியில இருக்க தன்னோட கிரகத்தை சேர்ந்த ஸ்டோனான ஸ்பார்க்கை எடுக்கிறதுக்காக வேற்று கிரகத்தை சேர்ந்த ஏலியன் ஒன்று பூமிக்கு வருது. இதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனும் அந்த ஏலியனும் எப்படி மீட் பண்றாங்க, ஏலியனும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து கார்பரேட் வில்லனை தடுத்து நிறுத்தினாங்களா இல்லையா, இதுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் Ayalaan. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்ல இருக்க வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் லைக் ஒரு பார்வை, suggested movies, old is gold, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் வந்து நான் போட்டிருப்பேன். அந்த வெரைட்டி ஆஃப் வீடியோஸை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் அண்ட் கிராஃபிக்ஸ். ஏன்னா அவங்களால முடிஞ்ச அளவு ஹாலிவுட் தரத்தில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் கிட்ட லைட்டாக ஒரு மாதிரி பிசிறு தட்டுற மாதிரி இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவு நல்லா பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பிட்டு அந்த ஏலியனுக்கு பர்ஃபெக்டாக கிராஃபிக்ஸு விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோட சின்ன சின்ன முகபாவனை, கண்ணோட மூவ்மெண்ட்டுன்னு சொல்லி பார்த்து பார்த்து அந்த ஏலியனுக்கு உயிர் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இது இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா சிவகார்த்திகேயன் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா அவரோட யூஸ்வல் கேரக்டர் தான் இது. காமெடி ப்ளஸ் ஆக்ஷன், ட்ராமா, கொஞ்சம் இன்னசென்ஸ், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணியிருந்தார். அந்த மாதிரி கேரக்டர் தான் இது. அதுக்கேற்ற மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு ஒரு பலனே சொல்லலாம். நிறைய shots, aerial shots, long shots, short ஷாட்ஸ்ன்னு வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு ஆங்கிள்ஸில் கேமராஸை வச்சு சூப்பராக கவர் பண்ணியிருந்தாங்க. அது குறிப்பிட்ட அந்த ட்ரோன்ஸை பேஸ் பண்ணி ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அந்த ஏலியனை டிடெக்ட் பண்ணுற ஒரு ட்ரோன்ஸ் பறக்கும், அதை பேஸ் பண்ண ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த இடங்கள்லாம் கிட்டத்தட்ட ஹாலிவுட் தரத்துக்கே கொண்டு போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. படத்துக்கு தேவையான அளவு தான் இருந்துச்சே தவிர இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த மாதிரி இல்லை. யூஸ்வலாக அவரோட மியூசிக் அந்த படத்துக்கே உயிர் கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு இந்த படத்தில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே. இந்த ஸ்டோரி நிறைய ஹாலிவுட் படங்களில் நம்ம பார்த்த மாதிரி இருந்துச்சு. எக்ஸாக்டாக காப்பி அடித்த மாதிரி கிடையாது. ஆனால் அந்த பேஸ் லைன் வந்து நிறைய ஹாலிவுட் படங்களை பார்த்த அதோட பேஸில் தான் இந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து ஸ்க்ரீன் பிளேயை பொறுத்த வரைக்கும் சொன்னால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவு மேட்ச் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அங்கங்கே காமெடி சில விஷயங்கள்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கொஞ்சமாக படம் ஸ்லோ ஆகுற மாதிரி ஃபீலை உருவாகிருச்சு. அதுவும் கிளைமேக்ஸ் கிட்டலாம் வரப்ப ரொம்ப இழுத்து கொண்டு போயிருந்த மாதிரி ஃபீல் ஆனிச்சு. எப்படி காப்பாற்றுவாங்கங்கிற ஃபீலை தாண்டி எப்படா முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தில் வர லாஜிக் மிஸ்டேக்ஸ். சயின்ஸ் ஃபிக்ஷனுங்கிறதுனால லாஜிக் இல்லாமல் பார்க்கலாம், ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாமோ லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுவும் கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப உறுத்தலாகிடுச்சு. அதனால தான் கிளைமேக்ஸை என்னால் அந்தளவு என்ஜாய் பண்ணி பார்க்க முடியல. எப்படா முடிப்பீங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது என்னங்கிறது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த லாஜிக் மிஸ்டேக்கை அவங்க கண்டிப்பாகவே பார்த்துருக்கணும். ஏன் பார்க்கலன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த ஏலியன் கேரக்டர்ஸை அவங்க கொண்டு வந்த விதம், அதோட மோட்டிவ். ஏன்னா பூமியில நடக்க போற பிரச்சனையை எதுக்கு அந்த கிரகத்துல உட்காந்துட்டு ஏலியன்ஸ் பார்க்குறாங்கிறதுல கிளாரிட்டியே இல்லை. அந்த கிரகத்துல இருக்க ஏலியன்ஸோட வேலை இதுதானா, எல்லா கிரகங்களையும் நடக்கிற மோசமான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்களா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளியரான இன்ஃபர்மேஷன் இந்த படத்துல கொடுக்கல. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்துக்கு அவங்க விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்கு எடுத்த எஃபர்ட்டை கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேலையும் கொண்டு வந்திருக்கலாம். பிலோ ஃபிஃப்டீன் இருக்க பசங்க பிள்ளைங்க, அப்புறம் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்துட்டு, சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள் நிறைய பார்த்துட்டு இந்த படம் ஏலியன் பேஸ்டு படம் ஏதாவது புதுசாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த படத்தை பார்க்க போனால் அவங்களுக்கு ஏமாற்றம் உருவாகலாம். இது என்னோட ஒப்பீனியன். ஸோ இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு படத்துக்கு போகிறதும் போகாமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.